உடனே velmurugan பெண்களை பாலியல் ரீதியாக ஒப்பிட்டு விட்டார். பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்தி விட்டார். பெற்றோர்களை அவமானப்படுத்தி விட்டார். தமிழ்நாட்டில் படிக்கிற எந்த பெற்றோரையும் நான் சொல்லவில்லை. நினைச்சு பாருங்க, இன்னைக்கு ஏழு கோடி மக்கள் தமிழ் சமூகத்துல வாழ்றோம். இந்த ஏழு கோடி தமிழ் சமூகத்தில் இங்க வந்து உட்கார்ந்திருக்கிற சில நூறு பெண்களை தவிர்த்து இந்த மண்ணையும் மக்களையும் மொழியும் இனத்தையும் கனிம வளங்களையும் காடு வளங்களையும் இயற்கை வளங்களையும் கடல் வளங்களையும் பாதுகாப்பதற்காக முழக்கமிடுகின்ற என் வீர தாய்மார்கள் இந்த மண்ணில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? எத்தனை பேர் சிறைக்கு போக தயாரா இருக்காங்க? ஒரு பெண் பிள்ளை, இளம் வயது பெண் பிள்ளை வளர்வது எத்தனை முறை காவல்துறை அடக்குமுறைக்கு உள்ளாகிறாங்க. குண்டர் தடுப்பு சட்டத்துல போடுவது இந்த அரசாங்கத்துக்கு, ஆட்சியாளர்களுக்கு அவமானம் தவிர என் தங்கை வளர்மதிகளுக்கு அவமானம் அல்ல. இது என் சமூகம் ஏன் உணராமல் இருக்கிறது? ஏன் இந்த சமூகம் இவர்களை கொண்டாட மறுக்கிறது? ஏன் இந்த சமூகம் இவர்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது? ஏன் சினிமா, சாராய போதைகள், கஞ்சா, அபின், குட்கால் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், கட்டுண்டு கிடக்கிறான்? தமிழர் பெரிய பண்பாடு கொண்ட நாகரிகம் கொண்ட இனம்ங்கிறான். நாறி போய் கிடக்குது, நாறி போய் கிடக்குது. இதை வெளிப்படையாக சொன்னான், இது வெளிப்படையாக பேசினான். உடனே velmurugan பெண்களை பாலியல் ரீதியாக ஒப்பிட்டு விட்டான். பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்தி விட்டான். பெற்றோர்களை அவமானப்படுத்தி விட்டான். பெற்றோர் என்கிற பெயரில் டிக்டாக்கில் விபச்சாரம் செய்கிற பெற்றோரை சொன்னேனே தவிர தமிழ்நாட்டில் படிக்கிற எந்த பெற்றோரையும் நான் சொல்லவில்லை. ஆனால் அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு இதன் ஊடாக போராளிகள் மேடையில் இருந்து இந்த மேடை என்னை அழைத்ததே நான் கௌரவமாக கருதுகிறேன். இந்த மேடை என்னை அழைத்ததே கௌரவமாக கருதுகிறேன்.